இப்போது உங்களுக்கே தெரியும் கடைக்கண் பார்வை என்னன்னா, இப்படி பார்த்தா அது முறைச்சி பார்க்கறது, இப்படி பார்த்தா சாதாரணமாக பார்க்கறது, இப்படி பார்த்தா கடைக்கண் பார்வை. ஸோ கடைக்கண்ணு என்னென்னா ஃபுல் கண்ணில் பார்க்கறது இல்லை, சும்மா இப்படி பார்க்கறது இப்படி. ஸோ நடராஜ சுவாமியை பார்க்கறதுக்கு அப்பர் சுவாமி போகிறாரு. அப்பர் சுவாமி வந்து சிவன் தன்னை எப்படி பார்க்குறாருங்கிறத வர்ணிக்கிறாரு. அப்போ உன் அபிராமி அந்தாதியில் கூட வரும், உன் கடைக்கண் பார்வை எது போதுமே நடராஜ பத்தில் ராமலிங்க அடிகளார் பாடுவார். உன் கடைக்கண் பார்வை எது போருமே, எதுக்கு நீ ஃபுல்லாக கூட பார்க்க தேவையில்லை, கொஞ்சமாக பார்த்தாவே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போது என்று வந்தாய் எனும் திருக்குறிப்பேன்னு அப்பர் சுவாமி சொல்கிறார். அதாவது இவர் நடராஜரை தரிசனம் பண்ண போகிறாராம். வள்ளலார நடராஜர் கேட்கிறாராம், எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி, எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி. அது எப்படி அவருக்கு தெரியுதுன்னா, ஒரு ஃபேஸ் இப்படி சாட்சி வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிற போது எப்போ வந்தேன்னு நீங்கள் கேட்பீங்க இல்லையா, அதே மாதிரி அவருக்கு தோன்றுறது. It's a question of your understanding a particular gesture. And இது ரொம்ப சாதாரணமான விஷயம். நீங்கள் ஜென்டில்மேன் சினிமாலெல்லாம் ஒரு பாட்டு வரும்ல, ஓரக்கண்ணாலே பார்த்தாலே
உசிலப்பட்டி பெண் குட்டி முத்து பேச்சு, ஓர கண்ணால் பார்த்தாலே நான் புள்ளத்தாச்சு.
அதெல்லாம் நம்புறீங்க. சாமி ஓரக்கண்ணால் பார்த்த மாதிரி உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. It's a small blessing, small blessing through the corner of the eye. அதான் கடைக்கண்.